எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பெரிய பேக்கோட தான் இன்றைக்கி வந்து நம்ம பிளாக் வந்து ஆரம்பிக்க போகிறோம். என்ன பேக்குன்னு பார்க்குறீங்களா? என்னுடைய பையன் வந்து நிறைய வீடியோவில் வந்து பார்த்துட்டு, அம்மா நீ கட்டின புடவையே மஞ்சள் புடவையே கட்டுற, ரெட் கலரே கட்டுற, வேறு புடவையே இல்லையே அப்படின்னு சொல்கிறான். புடவெல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய புடவை இருக்குங்க. ஆனால் நிறைய பார்ட்ரு புடவை தான் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி கட்டுற புடவெல்லாம் அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னே எடுத்ததுனால அந்த புடவைங்கள்லாம் அதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் கிழிஞ்சு போச்சு. ப்ளவுஸுங்க இல்லை. சரி, ப்ளவுஸ் தைக்கணுன்னா அதுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, ஒரு ப்ளவுஸ் தைச்சா இந்த கை வேறு, இது தூக்குற மாதிரி, இது சரியாகவே தைக்கவே மாட்டேங்கிறாங்கடாரா. இந்த ஒரு ப்ளவுஸா இது ஒரு 10 சாரிக்கு மேட்ச் ஆகுதா? ஒரு சின்ன பூ இது கூட பாருங்கள், இந்த பூவுக்கு செட் ஆகிக்குதுன்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். அந்த மாதிரி தான் நான் போட்டு காலத்தை ஓட்டின்னுக்கிறேன். அவன் ரொம்ப திட்டுறான், எங்கன்னா வெளியே அதாவது வீடியோக்கு எடுக்கிறது, வீட்டில் கட்டுறது, வெளியே ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அதே புடவை தாம்மா கட்டுற. கடைசியாக நான் திருப்பதிக்கு போயிருந்தேனுங்களா, அதை பார்த்துட்டு அவன், ஏம்மா இதே மாதிரி புடவை கட்டுற, நல்லா இல்லைம்மா புடவை, இந்த மாதிரி பழசாயிடுச்சு, கலர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நான் உனக்கு நிறைய புடவை வாங்கி தரேன், திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவன் ரேட்டு சொல்ல ஒன்றுமே சொல்ல. அப்படி யாராவது நம்ம வீடியோவில் கேட்டால் நீ சொல்லுமா எந்த சேரீன்னு சொல்லிட்டு அவங்க கலர் எல்லாம் எடுத்து வச்சு அவங்க உனக்கு கேட்டாங்கன்னா கமெண்ட்டில் ஒன்றா நான் சொல்கிறேன் நான் ரேட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னான். அதனால தான் வந்து இப்போது என் பையனாக எடுத்து கொடுத்துக்கிறான். என்னென்ன புடவை எந்தெந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு புடவை நான் பிரித்து ஒவ்வொன்றும் பொறுமையாக காமிக்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். மஞ்சளே கட்டுறமா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அவனும் மஞ்சளே எடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், நான் ஒவ்வொன்றும் வந்து இந்த மாதிரி போட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு மட்டும் நல்லா இருக்குது புடவை, எங்கள் பையன் எடுத்தது சூப்பர் செலெக்ஷன்மா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த சேரீ வந்து பியூர் காட்டன் கிடையாது, கொஞ்சம் வந்து காட்டன், எனக்கு சொல்ல தெரியல, இந்த பாலிஸ்டர் மாதிரி கலந்து வரும்ல அந்த மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு இதில் முந்தானி ப்ளவுஸ் காமிக்கிறேங்களேன். பாருங்கள், முந்தானி சூப்பராக இருக்குது. முந்தானி ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸுங்க, இதில் எதுவுமே கிடையாது, வெறும் ப்ளைன் தான். இங்கே வந்து இந்த பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. இந்த பார்ட்ரு வந்து நம்ம எடுத்து கைக்கு இல்லைன்னா இடுப்புக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த புடவை ஒரு லைட் ப்ளூ கலருங்க. இந்த கலர்லாம் என்கிட்ட இல்லை. இது வந்து ப்ளவுஸு, சின்ன சின்னதாக புட்டா மாதிரி விழுந்துருக்கு. இது வந்து ப்ளவுஸு. புடவை ஃபுல்லாக வந்து ப்ளைனுங்க, ப்ளைனு இந்த பார்ட்ரு. இது வந்து முந்தி, அதுலேயே வந்து கீழே வந்து முந்திக்கு அப்புறம் வந்து ப்ளவுஸு. இதை கட் பண்ணி நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்து முந்தி வருது. இந்த கலர் வந்து எனக்கு நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள். பாருங்கள், இந்த சாரீ ப்ளூ கலரு, அதாவது நீலம் கலரு, ப்ளூ கலர் பார்ட்ரு. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த கலரு.
இதில் முந்தி வந்து வேறு கலர் இல்லைங்க, இதே கலர் தான், ப்ளைனாக அப்படியே தான். இதுதான் கலரு. ப்ளவுஸ் மட்டும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி புடவை தாங்க ரொம்ப பிடிக்கும். காட்டன் மாதிரி இருக்கும், கட்டினா வெயிலுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி சாரீ தான் நான் அதிகமாக வந்து விரும்புவேன். இதுவும் என்கிட்ட இல்லாத கலர் தான். இது வந்து முந்தி வந்து நல்லா பெருசாக இருக்கிற பூ மாதிரி இருக்குது. இது வந்து உள்ள சுற்றுல வந்து நம்ம உள் சுற்று வரும் இல்லையா, அந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் வருது. பார்டர் கலர் வந்து ப்ளவுஸு. என்னுடைய பையனுக்கு பாவம் இது வரைக்கும் சாரீ எடுத்து கொடுத்தது இல்லைங்களா, தெரியல அவனுக்கு எந்த மாதிரி எடுக்கணும். இது வரைக்கும் பார்த்தீங்க ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு கலர் இருந்தது. ஆனால் இப்போ பாருங்களேன், கலர் வேறு, ஆனால் ஒரே டிசைனுங்க சாரீ. இது மட்டும்தான் வேறு டிசைன் இந்த சாரீ. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும், நாகப்பழம் கலரு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுவும் கலர் நல்லாயிருக்கு, எல்லாமே கலர் நல்லாயிருக்கு. இது டிசைன் வேறு, இது கொஞ்சம் முந்தி எல்லாமே டிசைன் வச்சு தான் இருக்குது. ப்ளவுஸும் வந்து சின்ன சின்ன பூவாக வச்சு வந்திருக்கு. இந்த பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு, குட்டி குட்டியாக. இது எல்லா சாரிக்கும் ஒரே மாதிரி தான் ப்ளவுஸு முந்தி வருது. இப்போ இந்த 3 சாரியும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் கோலம் போட்டது தான் இது. இது ஒன்றாச்சுங்களா, அதே டிசைனில் இது ஒரு சேரீ, 3 கலரு ஒரே டிசைனு, 3 சாரியும்.
முந்தி
முந்திலாம் இருக்குது.
அது என்ன கலர்ல வருது?
இதை காமிக்கிறேன்.
அதுல டிசைன் வருது.
முந்தி வந்து ஆமாம் டிசைன் வருது.
இதே மாதிரி தான் எல்லா டிசைனும்.
ஆமாம், எல்லா சாரியிலும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளவுஸும் நல்லாயிருக்கு, குட்டி குட்டியாக பூ போட்டது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம தச்சிக்கலாம் ப்ளைனாக இருந்தால் சின்ன சின்னதாக. எத்தனை புடவைன்னு கூட தெரியல பாருங்கள். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது. இந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன், காட்டன் மாதிரி கலந்து கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கும். இந்த மாதிரிலாம் வந்து இது மாதிரி நிறையா கட்டுவேன் நான். இது இந்த கலரும் எனக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கா? இது வந்து ப்ளவுஸு, இது ப்ளவுஸ். இது முந்தியும் நல்லாயிருக்கு, வேறு முந்தி வேறு. இந்த பாரு, இது முந்தி, இது ப்ளவுஸு. கலரும் நல்லா இருக்குது தானே எனக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்போ வர புடவை எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்ட்ரு வச்சுது. ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு பர்த்டே, ஒரு சீமந்தம், இல்லை ரிசப்ஷனுக்கு முன்னாடி நம்ம கிளம்பி போகும்போது அந்த மாதிரிலாம் சிம்பிளாக கட்டிக்கிறதுக்கு இதெல்லாம் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கிறேன். ஆனால் எல்லாமே பார்ட்ரு பாருங்கள், பட்டு புடவை மாதிரியே சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி வந்து அழகாக இருக்குது நல்லா. ஆனால் இதில் ப்ளவுஸ் இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குங்க. இதுதான் ப்ளவுஸு. இந்த புடவை நல்லா இருக்கா? இது எல்லாமே வந்து பழைய காலத்தில் வந்த புடவை தாங்க இப்போல்லாம் வருது. இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப சாஃப்டாக அப்படியே சும்மா அப்படியே மடித்து வச்சிடலாம். அந்த மாதிரி தான் அப்போல்லாம் பட்டு புடவைலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். இது வாடாமல்லி கலரும் இல்லை, ஒரு மாதிரி கலர், எனக்கு எப்படி சொல்கிறது இந்த கலர் தெரில. பார்ட்ரு நல்லா இருக்குது, அப்படியே பூ மாதிரி மெத்துன்னு இருக்குது. நம்ம ட்ராவலில் கூட ரொம்ப லாங் போகிறோன்னா கூட இந்த மாதிரி கட்டின்னு போகலாம், நல்லா இருக்குங்க சார். மெலிஸ் பார்ட்ரு உள் சைடு, மேலே வந்து நல்லா பெருசாக. இந்த கலரும் என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். முந்தி ஆனால் இது முந்தி பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதுங்க, அவ்வளோதான், குட்டியாக இருக்குது, பெருசாலாம் இல்லை. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி புட்டா வச்சுது. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து இந்த மாதிரி சேரீக்கெல்லாம் வந்து ரொம்ப மெலிஸ் கோடு போட்டு இந்த மாதிரி ப்ளைனாக இருக்குன்னா இந்த மாதிரி ப்ளவுஸுங்க வந்து புட்டா வச்சுதோ ஒரு டிசைன் வச்சுது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இது கனகாம்பரம் கலர் நினைக்கிறேன். கனகாம்பரம் கலர் தானே?
அதே தான் நினைக்காத, காய வச்சது அப்படியே இருக்கட்டும்.
கனகாம்பரம் கலரு. இது வந்து முந்தி பச்சை கலரில் பாருங்க, நல்லா பார்டர் சிம்பிளாக இருக்குது, ஆனால் நல்லாயிருக்கும். வெளியெல்லாம் ரொம்ப தூரம் ட்ராவல்லாம் ப்ளவுஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு ப்ளவுஸ். எல்லாமே சின்ன சின்ன பூவு, நான் தச்சு போகிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப வந்து ஜிகு ஜிகுன்னு ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா நான் வந்து ப்ளவுஸெல்லாம் அவ்வளோ தைக்கவே மாட்டேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுனால லைனிங் கொடுத்து தைச்சிக்கலாம். ஆனால் எனக்கு தச்சு கொடுக்குற டைலருங்க தாங்க ஒருத்தர் கூட சரியாக தைக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே எனக்கு. இது எல்லாமே நல்லா இருக்குது, ஃபங்க்ஷன் கட்டின்னு போகிற மாதிரி அழகாக தைச்சி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து பிரியாவுக்கு எனக்கு ஒரே மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறான். பிரியா அது வந்து எடுத்து வச்சிட்டேன் 3 புடவை. பிரியாவுக்கு வந்து இதுவும் பிரியாவுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இதே டிசைனில் 2 பேரும் ஒரே மாதிரி கட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட்ரெல்லாம் ஒரே கலர் தான், அது ஃபஸ்ட்டு காமிச்சிது. ஆனால் இது வந்து லெமன் கலரு, ஒரு மாதிரி பச்சை பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி சூப்பராக ஒரு பார்ட்ரு. இது வந்து முந்தி, இது இந்த கலர் வந்து முந்தி. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸு, இங்கே உள்ளே மடித்து வச்சுக்கிறாங்க. அது இது ப்ளைனு. ஆனால் கைக்கெல்லாம் வந்து நல்லா பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க, 2 லைன் பார்ட்ரு நல்லாயிருக்கும் இது தச்சு போட்டால். ஆனால் இதெல்லாம் ப்ளவுஸெல்லாம் தச்சு தான் நான் கட்டி காமிச்சா தான் உங்களுக்கும் பிடிக்கும், ஓ நல்லா மேட்சிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒவ்வொரு வீடியோவில் ஒன்று ஒன்று போட்டு காமிச்சிடுவோம்.
அதுதான்.
எல்லாம் தச்சுட்டு ஒவ்வொரு வீடியோக்கு ஒரு ஒரு ப்ளவுஸும் ஒரு சேரீ காமிச்சிடு.
ம் ம் எனக்கு பிடிச்ச கலருங்க இந்த கத்திரிப்பு கலருன்றது, அவ்வளோ பிடிக்கும்.
இது வரைக்கும் எடுத்த அத்தனை புடவை எனக்கு பிடிச்ச கலர், எனக்கு பிடிச்ச கலருன்ட்ட.
இல்லை இல்லை பிடிக்கும், நிறையா புடவை பிடிக்கும், எல்லாமே பிடிச்சது தான் கலரு. ஆனால் கத்திரிப்பு கலரு எல்லாத்தோட ரொம்ப பிடிக்கும் தானே.
அது பிடிக்கும் சரி, எல்லாமே பிடிக்கும் பிடிக்கும், இது மட்டும் ரொம்ப பிடிக்குன்ற.
ஆ கத்திரிப்பு கலர் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். என்னை ஒரே டேமேஜ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஆள் போதும்பா. பாருங்கள், நல்லா பார்ட்ரு, இந்த ஒரு ப்ளூ கலரு, இது வந்து முந்தி, இது வந்து ப்ளவுஸுங்க. ஆனால் தச்சு போடும் போது எல்லா சேரீக்கும் வந்து ஒரே மாதிரி ப்ளவுஸ் மாதிரி தெரியும், கலர் தான் வேறு தெரியும். ஆனால் இந்த டிசைன் இங்கே குட்டி குட்டி பூவாக இருக்குல்ல, அதனால் பார்க்கும்போது எல்லா சேரீக்கும் ஒரே மாதிரி இருக்குது, கலர் மட்டும் வேறு அந்த மாதிரி தெரியும். நான் சொல்லிட்டேன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் தான் சொல்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து கேரளா மாடல். இங்கெல்லாம் ப்ளைன். என்கிட்ட வந்து நிறையா சேரீ வந்து ப்ளைனில் இருக்குது. இது டிசைன் வச்சது பாருங்கள். இது வந்து முந்தி சேரீ வந்து ஃபுல்லாக அப்படி இருக்குது, ப்ளைனு. அப்புறம் பாதியில் வந்து இந்த மாதிரி மெரூன் கலர்.
இதுக்கு ப்ளவுஸ் இருக்கா? ஆ, இருக்குது. ப்ளைன் ப்ளவுஸ். இது கேரளா மாடல். இந்த சேரீ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புடவை எல்லாமே வந்து செரின் கிச்சன் கடை இருக்குது இல்லைங்களா, அந்த கடையிலேருந்தாங்க என் பையன் எடுத்து கொடுத்தான் எல்லாமே. கேரளா புடவை வந்து அவங்க ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பாங்க, உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நான் காமிச்ச புடவை எல்லாமே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எதனா பிடிச்சிருந்ததுன்னா அந்த ஒவ்வொரு புடவை ரேட் வந்து நான் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சது, இந்த கலர் பிடிச்சிக்குது, இந்த புடவை நல்லா இருக்குது அப்படின்னு நான் வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறேன். இருந்தால் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்க புடவை இருந்தால். ஆனால் இந்த புடவைலாம் வந்து என்னுடைய பையன் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். அம்மா எடுத்துக்கோ, டெய்லி ஒன்று ஒன்று கட்டு, வெளியே போனால் கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் பார்டர் வச்சு புடவை மாதிரி கட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். அந்த புடவெல்லாம் உங்களுக்கு எல்லா புடவையும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு சூப்பரான நல்ல ஒரு இரும்பு சத்துள்ள முருங்கைக்கீரை பொடி தாங்க செய்ய போகிறோம். வெறும் சாதம் மட்டும் வடித்து கொஞ்சோண்டு பொடி இருந்ததுன்னா ஏதாவது ஒரு பொடி நல்லெண்ணெய் நெய்யை ஊற்றி பிசைஞ்சு சூப்பராக சாப்பிடலாம். இப்போ நாங்கள் 2 பேர் இருக்கிறதுனால நிறைய பொடி ஐட்டம் செய்ய, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி அதெல்லாம் நிறையா செய்யுன்னு சொல்லினுக்கிறாரு இவர். ஏன்னா நான் சாதம் வடிச்சுமா குழம்புக்கு எதுவுமே இல்லையா, இந்த பொடி போட்டு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், நமக்கு கலந்து சாப்பிட்டுடலாம். அதனால் வந்து பொடி ஐட்டம்லாம் கொஞ்சம் நிறையா செஞ்சு செஞ்சு வச்சுடு அப்படின்னாரு. அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து நான் முருங்கைக்கீரை பொடி தான் செய்ய போகிறேன். ஏன்னா இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் காட்டிலலாம் முருங்கை மரம்லாம் இருக்குது. அது போய் முருங்கைக்கீரை எடுத்துகிட்டு வந்து நேற்றே நான் வந்து நேற்று சாயங்காலம் எல்லாம் க்ளீன் பண்ணி அலசி துணி மேலே போட்டு நல்லா காய வச்சுட்டேன். ஈரம் இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அந்த பொடி தான் செய்ய போகிறேன். வாங்க முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை பொடி செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் வேர்க்கடலை வறுத்துக்கலாம். ஏன் இந்த கடாய் செட் ஆகாது? நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணலைங்க அந்த ஸ்டீல் கடாய் வச்சேன். அது வந்து சூடு ஏறிடுச்சு. இவரை கூப்பிட்டு வரத்துக்குள்ளே வந்து ரொம்ப வந்து காஞ்சி போச்சு அந்த ஸ்டீல் கடாய். அதனால் போட்ட உடனே என்ன ஆச்சு, வேர்க்கடலாம் பாருங்களேன், தோல் வந்து கலர் மாறிடுச்சு. ஆனால் மேலே மட்டும்தான் தோல் வந்து கலர் மாறிச்சு, வேர்க்கடலை வந்து வறுப்படலை. அதனால் நான் வேறு பாத்திரம் வச்சுக்கிட்டேன் நான். இப்போ நம்ம ஒவ்வொன்றா வறுத்து இதில் போட்டுக்கலாம்.
இதுக்கெல்லாம் நான்ஸ்டிக் பாத்திரம் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அலுமினிய பாத்திரமும் பண்ணலாம். ஸ்டீலு அது ஒன்றும் இல்லை, நான் லேட் ஆயிடுச்சுல்ல நீ வர்றதுக்கு, அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது.
அலுமினியமும் பண்ணலாம்.
பாருங்கள், வேர்க்கடலை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இதே கடாயில் இன்னும் கொஞ்சமாக எண்ணெய், ஏன்னா மிளகா வறுக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு மிளகாத்தூள் இல்லை, காஷ்மீர் மிளகா வந்து ஒரு 10 எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நம்ம வீட்டில் இல்லை நார்மல் மிளகானா நீங்கள் அதை கூட எடுத்துங்க, நான் அதை தான் சேர்ப்பேன். இது வந்து அவருக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக கொடுக்கணுன்றதுனால நான் வந்து இந்த மிளகா எடுத்துக்கிட்டேன். மிளகா வந்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகா வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. பருப்புக்கெல்லாம் வந்து எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும், எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது. நம்ம வெறும் வேர்க்கடலைக்கு மிளகாக்கு மட்டும் தான் எண்ணெய் சேர்த்தோம். மற்றது எல்லாமே வந்து வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு முக்கால் பாகத்துக்கு வறுப்பட்ட உடனே பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மூணும் சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா கலர் மாற அளவுக்கு நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். லைட்டாக சூடு வந்தால் போதும், ஏன்னா கொஞ்சம் நமுத்து போயிடுச்சுன்னா ரொம்ப பவுட்ரு ஆகிடும். பவுட்ரு ஆகிடுமா? கொஞ்சம்
நமுத்துட்டா மிக்சியில் போடும்போது உருண்டை கட்டிக்கும்.
உருண்டை கட்டிக்க
கொஞ்சம் லேசாக வறுத்துட்டு பண்ணால் பொடியாக வரும்.
கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிக்கலாம் போதும். அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு. நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அந்த சூட்லேயே சும்மா ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும். ஏன்னா கடாய் வந்து ரொம்ப சூடாக இருக்குல்ல, அதனால் சமைக்கிறதுக்குள்ளே இந்த வெயில் காலம் இன்னும் 2 மாதம் இருக்குதா வெயில் காலம், அதுக்குள்ளே அவ்வளோதான் போல வேர்த்து கொட்டி போகுதுப்பா. காலையில் தான் 10 மணி தான் இருக்கும், இப்போவே பாருங்களேன் ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. சீரகம் மிளகு வெள்ளை எள்ளு வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். பெருங்காயம் வந்து இந்த எள்ளு வறுத்தோம் இல்லையா, அந்த சூட்டு மேலேயே போட்டால் போதும். நம்ம கடாயில் வறுக்கணும்னு இல்லை, அந்த சூட்லேயே வந்து வறுந்துடும். இப்போ கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வரணும் கருவேப்பிலை, அந்த அளவுக்கு வந்து வறுத்துக்கலாம் வெறும் கடாயில். பாருங்கள், புளி வந்து நல்லா நார் அதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக எடுத்துக்கிட்டேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம்.
சின்ன நெல்லிக்காய் அளவு எடுத்து எவ்வளோ அளவு எடுத்த?
ஓ, புளி சொல்லலைல்ல. ஆமாம், குட்டி நெல்லிக்காய் அளவு கொஞ்சமாக தானே முருங்கைக்கீரை இருக்குது, அதனால் வந்து குட்டி நெல்லிக்காய் அளவு புளிப்பு. புளி காரம் இனிப்பு எல்லாம் இருந்தால் தான் இந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த செஞ்சு கொடுத்தா நல்லா தான் வருது.
ஆமாம், பாருங்கள், கருவேப்பிலை வந்து நல்லா சவுண்டு வருது பாருங்கள், மொறு மொறுன்னு. அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வரணும். இப்படி உடைச்சா தூள் ஆகணும்.
அதுலேயும் புளியும் போட்டுருந்தோம்னா சரியாக போச்சு.
ஆமாம், இப்போ கடைசியாக வந்து நம்ம முருங்கைக்கீரை வறுக்க போகிறோங்க. நான் நல்லா தண்ணி இல்லாமல் நைட்டே அலசி துணி மேலே காய வச்சதுனால ஈரெல்லாம் எதுவுமே இல்லை, சீக்கிரமாக வந்து வறுப்பட்டுடும். 2 வாட்டியாக போட்டுக்கலாம். முருங்கைக்கீரையை நம்ம கருவேப்பிலை எப்படி வறுத்துமோ அந்த மாதிரி மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வறுத்துக்கணும், இல்லைன்னா முருங்கைக்கீரை வந்து தீஞ்சு போயிடும், சாப்பிட முடியாது அப்புறம். பாருங்கள், முருங்கைக்கீரை வந்து இப்படி பாருங்கள் எவ்வளோ சத்தம் வருது பாருங்கள், நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரையை அந்த தட்டில் வந்து மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி மிச்சம் இருக்கிற முருங்கைக்கீரையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம், என் கைப்பிடி அளவில் 2 கைப்பிடிங்க முருங்கைக்கீரை நான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு தான் நான் எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இதே அளவு போடுங்க, கரெக்டாக இருக்கும். காரம் மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுங்க. இது காஷ்மீர் மிளகான்றதால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா அந்த காரத்துக்கு வேறு மிளகா கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மிளகா. முருங்கைக்கீரை வந்து எல்லாமே நான் வறுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் போட்டு நல்லா சூடு ஆறட்டும். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவு கொஞ்சமாக வெள்ளை எடுத்துருக்குறோம், அதே இதில் சேர்த்துடலாம். நல்லா சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், முருங்கைக்கீரை பொடி வந்து அரைச்சிட்டேன். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம சாதத்தோடவோ இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சுட சுட சாதம் வடிச்சிட்டு நெல்லெண்ணெய் போட்டு தாங்க சாப்பிடுவோம். நான் மெயின் செய்கிறதே வந்து இது சாப்பாட்டுக்காக தான் செய்கிறேன் நான். பிரியாவும் கேட்டுச்சு, எனக்கு முருங்கைக்கீரை பொடி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு. பையனும் இப்போ போனப்போ கோயம்புத்தூரில் கேட்டான், அங்கே செய்ய முடியல. சரி, இது செஞ்சுட்டு ஒரு பாக்ஸ் போட்டால் டெய்லி வந்து ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ ஃபஸ்ட்டு சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி சாதத்தில் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்களாம். அதனால் எனக்கு முருங்கைக்கீரை பொடி செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கும் இதை செஞ்சு எடுத்துன்னு போனோம். நம்ம வேணால் இன்னொரு முறை பண்ணிக்கலாம்.
நீ இதை எடுத்துக்கோ, பிரியாக்கு எடுத்துக்கோ.
பிரியா, ஆமாம் ஆமாம், பிரியாவுக்கு தான் இது.
இதை கோயம்புத்தூர் போகும்போது அவனுக்கு எடுத்துக்கோ.
செய்யணும், இது பத்தாது. இது எவ்வளோ இது பாருங்கள், ஒரு அருமையான முருங்கைக்கீரை பொடி ரெடி.
அதான்
இப்போ உப்பு காரம்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறேங்க. அரைக்கும் போது அப்போ சாப்பிட்டாரு.
நான் சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தது.
இல்லை, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது.
லைட்டாக தான் ஸ்வீட்டு. ஏன் அந்த ஸ்வீட் போடுறதுன்னு தான் கேட்டேன் உங்கள்கிட்ட.
முருங்கைக்கீரை எப்பவுமே வந்து கசப்பு தன்மை இருக்கும்.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம் போட்டால்
கொஞ்சோண்டு சேர்த்து சும்மா கொஞ்சம். இப்போ காரம் அந்த இனிப்பே அவ்வளோ தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுதா?
இனிப்புலாம் தெரியல, அதை டேஸ்ட்டு சொல்கிறேன் நான்.
எனக்கு தெரியல. அது கொஞ்சம் தெரியும் லைட்டாக, அப்படி கொஞ்சம் இனிப்பு இருக்குன்ற மாதிரி தெரியும்.
ம்
ஆனால் இனிப்புலாம் தெரியாது.
அதுதான் கேட்டேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது சாதத்தோட. இப்போ சாதம் தான் நான் பிசைஞ்சு போட்டு உங்களுக்கு காமிப்பேன் சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு இன்னும் செய்யலை, இப்போ தான் அரிசி ஊற வச்சுக்கிறேன். நீங்களும் வந்து இதே மாதிரி நான் சொன்ன அளவு மாதிரி முருங்கைக்கீரை பொடி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். நம்மளும் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சாதம் ஊட்டும் போது ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரையிலே ஊட்டுங்க. அப்படி இல்லையா சாப்பிட மாட்டேன்னா கொஞ்சோண்டு சாதத்தில் போட்டு எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி கலந்து ஊட்டி விட்ருங்க. ரொம்ப இரும்பு சத்து, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து கொடுங்க, நம்மளாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நான் வாங்கின சேரீலாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.